வணக்கம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பாவையின் இருபத்தி மூன்றாவது பாசுரம் மாரி மலை முழிஞ்சில் மண்ணி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றங்கனை பூந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய் விளக்கம் திரு ஆய்ப்பாடி பெண்கள் கண்ணனை புகழ்ந்தும் அவனுடைய வீர தீர செயல்களை விளக்கமாக எடுத்துரைத்தும் அவனுடைய மனைவியாகிய நப்பினையை நயந்து வேண்டிக் கொண்டும் இவ்வாறு பலவாறாகவும் கண்ணனை துயிலிலிருந்து எழுப்ப பல்வேறு வகையான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் இப்பொழுது அவனை துயில் உணர்த்துவதன் காரணத்தை விந்துரைப்பதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது நல்ல மழைக்காலம் ஆண்மையுள்ள சிங்கம் ஒன்று மலை படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றது அந்த சிறப்புடைய சிங்கமானது உறக்கம் தெளிந்து தீப்பொறி பறக்கும் தன் கண்களை விழித்து பிடரி மயிர்கள் பொங்கும்படி எல்லா பக்கமும் திரும்பி பார்த்து சோம்பல் முறித்து தன் பெருமை தோன்ற நிமித்து அக்குகையினின்றும் வெளிப்பட்டு கம்பீரத்தோடு நடந்து வருகிறது என்று சிங்கம் ஒன்று தான் வாழும் குகையிலிருந்து நின்று விழித்து எழுந்து வருவதனை எழுந்து வரும் காட்சியினை கோதை நாச்சியார் தாம் அருகிலிருந்து பார்த்தது போல அப்படியே வருணித்துள்ளார் ஒரு பெண் பார் கவிஞரான ஆண்டால் எவரும் அருகில் காண முடியாத மலை குகைக்குள்ளே நடைபெறும் ஒரு காட்சியினை மாட்சிமைப்பட வருணித்திருப்பது உலம் உவந்து பாராட்டத்தக்கதாகும் இந்த சிங்கத்தின் சிறப்பு காட்சியினை பெண்கள் கூறுவதற்கு ஒரு காரணம் உண்டு கண்ணனும் அவ்வாறு புறப்பட்டு என்று வேண்டிக் கொள்வார் போல இச்சிங்க வருணனையை முன்வைக்கின்றார்கள் கண்ணனே காயம்பூ வண்ணனே உன்னுடைய திருக்கோயிலிலிருந்து சிங்கம் எவ்வாறு தன் குகையிலிருந்து ஆண்மையோங்க புறப்பட்டதோ அதுபோல நீயும் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு எழுந்தருளி வேலைப்பாடுகள் அவ்வாறு நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து எங்களுக்கு அருள் பாலிப்பாயாக என்று கேட்டுக்கொள்கின்றார்கள் ஆய்ச்சியர் குடிப்பெண்கள் தங்கள் குறையை கேட்க வேண்டும் என்று கண்ணனிடம் கூறுகின்றார்களே ஒழிய தங்கள் குறை இன்னதென்று வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் குறிப்பாக கூட முற்படவில்லை என்பது தெரியவரும் ஆய்ச்சியர்கள் மலை குகையில் வதியும் சிங்கம் விழித்தெழுந்து கம்பீரத்தோடு புறப்பட்டு வெளிவருவது போல யசோதை வளர்க்கும் இளஞ்சிங்கமும் தன் இருப்பிடத்தை விட்டு புறப்பட்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள் நன்றி